செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். விசாகம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களே பிறந்தவர்களுக்கு துலா ராசியும், விசாகம் நாலாவது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு விருச்சிக ராசியும் வரும். பொதுவாக விசாகம் நட்சத்திரத்திலே பிறந்தாலே இளைய தமிழாருக்கு ஆகாது என்று சொல்லி நிறைய கல்யாணங்கள் தடைபடுகிறது. ஆனால் சாஸ்திரம் அப்படி சொல்லவில்லை. விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களே பிறந்தவர்களுக்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது. விசாகம் நாலாவது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு மட்டுமே இளைய சகோதரனுக்கு ஆகாது என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஆனால் அதிலும் சில விதி விதிவிலக்குகள் இருக்கிறது. அந்த சந்திரனை, விசாகம் நாலாவது பாதத்தில் இருந்த சந்திரனை குரு பார்த்தாலும் அல்லது குருவுடன் சேர்ந்தாலும் அல்லது புதன் சுக்கிரன் இவர்களுடன் சேர்ந்தாலும் நிச்சயமாக விசாகம் நட்சத்திரம் நாலாவது பாதம் எந்த விதமான தோஷம் செய்யாது என்பதுதான் சாஸ்திரம். ஆனால் நிறைய பேர் அது தெரியாமல் விசாகம் நட்சத்திரமா தோஷம் என்று சொல்லிவிடுகிறார்கள். நம்முடைய ஸ்ரீனிவாசன் பஞ்சாங்கத்திலும் புதிதாக நான் எழுதியிருக்கின்ற வாக்கிய பஞ்சாங்கத்திலும், அதாவது சப்தரிஷி வாக்கிய பஞ்சாங்கத்திலும் இதை பற்றி எழுதியிருக்கிறேன். ஸ்ரீனிவாசன் பஞ்சாங்கத்தை அனைவரும் பார்த்து அதில் தெளிந்து அதை மற்றவர்களுக்கு காண்பித்து தோஷம் எதுவும் கிடையாது என்று சொல்வதுதான் மிகவும் சிறப்பானது. அடுத்து இந்த ராசியிலே பிறந்தவர்களுக்கு, அதாவது விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் அல்லது நாலாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் வருகிறார். அடுத்து விசாகம் நாலாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் வருகிறார். ஐந்தாம் இடமும் ஆறாம் இடமும் பெரிய தோஷம் ஏற்படுத்தாது. விசாகம் நாலாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கூட கண்டக சனி முடிந்து விடுகிறது, அர்த்தாஷ்டம் சனி முடிந்து விடுகிறது. இந்த அர்த்தாஷ்டம் சனி முடிவதன் மூலமாக சனியுடைய பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகளை பெறுவீர்கள். இந்த விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை பிறந்தவர்களுக்கு மே பதினான்காம் தேதி வருகின்ற குரு பெயர்ச்சி மிக நன்றாக இருக்கிறது. விசாகம் நாலாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்திலேயே குரு நன்றாகவே இருக்கிறார். அடுத்து ராகுகேது பெயர்ச்சிகள் கூட விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை பிறந்தவர்கள் லாபஸ்தானத்தில் கேதுவும் ஐந்தாம் இடத்தில் ராகுவும் இருக்கிறார்கள், அதாவது சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். விசாகம் நாலாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கூட பத்து நாலாம் இடத்தில் இருப்பது பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. ஆக ராகுகேது பயிற்சிகளும் பெரிய தோஷம் இல்லை, குரு பயிற்சியும் பெரிய தோஷம் இல்லை, சனி பயிற்சியும் பெரிய தோஷம் இல்லை. ஆக விசாகத்தில் பிறந்தவர்களும் இந்த வருடம் நிச்சயமாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். அந்த திருமணம் கைகூடுவதற்கான குருபலம் எப்பொழுது இருக்கிறது என்று பார்த்தால் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை பிறந்தவர்களுக்கு பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது மே பதினைந்து முதல் ஜூன் பதினாறு வரை. அதன் பிறகு பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, ஆக மே பதினைந்து முதல் செப்டம்பர் பதினொன்று வரை இந்த காலகட்டத்தில் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து விசாகம் நாலாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது சித்திரை மாதம் நல்ல குருபலம் இருக்கிறது. ஆக திருமணமாகாத இந்த விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் இந்த வருடம் நிச்சயமாக திருமணம் கைகூடும் என்பது உறுதி. அடுத்து தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு இந்த வருடம் தொழில்துறையிலே நல்ல மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறையிலே விருத்தி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம், அதில் நிச்சயமாக நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். அடுத்து இந்த வருடம் ராகு கேதுக்கள் முறையே நன்மைகளை செய்வதாகத்தான் இருக்கிறார்கள். மேலும் தொழில்துறையில் ஈடுபட்டவர்கள் புதிய முயற்சிகளை செய்யும் போது கடன் வாங்குவதை முடிந்தவரை தவிர்த்துவிட வேண்டும். கையில் இருக்கின்ற பணத்தை வைத்து நீங்கள் புதிய முயற்சிகளை செய்யலாம். தொழில் விருத்தி நன்றாகவே இருக்கிறது. இந்த வருடத்தில் எந்த காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்யுங்கள். வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயமாக இருக்கும்.
இந்த வருடத்தில் விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள். நீங்கள் எந்த பொருளை பயிரிட்டாலும், எந்த உணவு தானியத்தை பயிரிட்டாலும் நல்ல மகசூல் கிடைக்கப் பெறுவீர்கள். அது விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதமாக இருந்தாலும் சரி, அல்லது விருச்சிக ராசியில் வருகின்ற விசாகம் நாலாவது பாதமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு விவசாயம் இந்த வருடம் நன்றாக செழிக்கும். தண்ணி இல்லாதவர்கள் போர் போடலாம். போர் போட்டால் நல்ல சுவையான குடிநீர் கிடைக்கும். சந்திரன் ஜலராசிலே இருக்கும்போது போர் போட்டால் மட்டுமே நல்ல சுவையான குடிநீர் கிடைக்கும். அதை அருகில் இருக்கின்ற ஜோதிடரிடம் நீங்கள் பார்த்து அதை தெரிந்து கொண்டு நீங்கள் போர் போட ஆரம்பிப்பது மிகவும் சிறப்பானது. அடுத்து மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதுவும் முக்கியமாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். மேலும் வெளிநாடு செல்ல விரும்பும் மாணவர்களுக்கு வெளிநாடு யோகமும் கிடைக்கும். மேலும் படிப்பதற்காக கூட நீங்கள் வெளிநாடு சென்றுவிட்டு வரலாம். அதற்கான வாய்ப்பும் இந்த வருடம் நன்றாக இருக்கிறது. அந்த வாய்ப்புகள் எல்லாம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பிரகாசமாக அமைய இருக்கிறது. அடுத்து இந்த வருடம் இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தால் மனைவிக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும், பெண்ணாக இருந்தால் புருஷனுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். ஆக விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை துணைகள் நல்ல முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் அடைவார்கள் என்பது உறுதி. இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு காரணமாக இடமாற்றங்கள் கிடைக்கும். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாகவே அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் மருத்துவ உதவியே தேவை கிடையாது. நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதன் மூலமாக மனம் சந்தோஷம் அடையும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் புதிய முயற்சிகள் அனைத்திலும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். மருத்துவ சேவை இல்லாமலேயே உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மருத்துவத்துறையில் ஈடுபடாமலேயே நீங்கள் நல்ல சந்தோஷத்தை அடைவீர்கள். தினசரி வாக்கிங் செல்வது மிகவும் சிறப்பானது. இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசியம் தினசரி நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக நம்முடைய சீனிவாசன் பஞ்சாங்கத்தில் இருபது இருபத்தொன்னாவது பக்கத்தில் இருக்கின்ற தினசரி சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ற அந்த பகுதியில் இருக்கின்ற மந்திரங்களை அனைத்தும், அது ஒரு ஐந்து அல்லது பத்து நிமிடம்தான் வரும். அதை பழகிவிட்டால் ஐந்து நிமிட நிமிடத்திலே முடிந்துவிடும். தினசரி சொல்லிவிட்டு வாருங்கள். நிச்சயமாக எந்த இடர்பாடும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளலாம். மேலும் புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். புதிய வாகனங்களை வாங்கலாம். ஆனால் பழைய வாகனங்கள் வாங்கக்கூடாது. பழைய வாகனங்கள் வாங்கினால் அது அதிகமாக ரிப்பேர் ஆகும். புதிய வாகனங்களை வாங்குங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் இந்த விசாக நட்சத்திரம் பிறந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களும் பழைய வாகனங்களை வாங்கினால் அது பழுதுபட்ட வாகனமாக இருக்கும். வாங்கின பிறகுதான் அதை விவரம் தெரியும். அதற்காக நிறைய செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். ஆகவே புதிய வாகனம் உங்களுக்கு உங்களுடைய பட்ஜெட்டிற்கு ஏற்ற புதிய வாகனத்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள். நிச்சயமாக நன்மைகள் பெற முடியும்.
இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் உங்கள் வீட்டிற்கு அருகிலே இருக்கின்ற துர்க்கை அம்மன் அல்லது காளியம்மன் கோயிலுக்கு சென்று ஒரு விசாகம் நட்சத்திரத்தில் எலுமிச்சை மாலை போட வேண்டும். அதன் மூலமாக விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து விசாகம் நாலாவது பாதத்தில் பிறந்தவர்கள், அது விருச்சிக ராசியில் வருகிறது. விருச்சிக ராசி என்பது செவ்வாயுடைய ராசி, செவ்வாய்க்கு அதிபதி முருகன். ஆக விசாகம் நாலாவது பாதத்தில் பிறந்தவர்கள் அவசியம் ஒரு முறை திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று விட்டு வர வேண்டும். அதுவும் விசாகம் நட்சத்திரத்திலேயே திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று திருச்செந்தூர் முருகனுக்கு நீங்கள் சந்தனம் ஒரு டப்பாவாவது கொடுத்து விட்டு வர வேண்டும். அங்கே இருக்கின்ற தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் மஞ்சள் ஒரு பாக்கெட் வாங்கி கொடுக்க வேண்டும். அங்கே இருக்கின்ற பெருமாளுக்கு துளசி மாலை அணிவிக்க வேண்டும். இந்த மூன்றும் செய்தால் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவீர்கள். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் அனைவருக்கும் நல்ல விருத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் சிறப்பாக வருடமாக அமைந்து எழுபது சதவீத நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடைய ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.